பன்முறை அப்படின்னு பார்த்துடலாம். பன்முறை ரொம்ப அப்படியே இதே தான், இந்த ராகம் மாறப்போறது இல்லை, சாரங்கான்ற ராகம் மாறப்போறது இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், பொறுமையாக ஒரு தட்டு போட்டு தான் இதுவும் பாடுறோம். கவனமாக கவனிங்க. பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார்வலம் செய்மறை காடரோ. பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார்வலம் செய்மறை காடரோ. கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. அப்படி வாங்க, பொறுமையா பாடலாமா? பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ. தாளம் போட்டு பாடுங்க, அந்த வேகமா போகுது. பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ. மண்ணினார்வலம் செய்மறை காடரோ. பண் இது முதல் வரி ரெண்டாவது வரி பாடிதான் திருப்ப முதல் வரி ரெண்டாவது வரி வரும். சரியா? ஏன்னா குட்டி பாட்டு இல்லையா, அதனால. பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ. மண்ணினார்வலம் செய்மறை காடரோ. கண்ணினாலுமை காண கதவினை அந்த கதவினைங்கிறது நல்ல ஹை பிச், அதுக்கு மேல திண்ணமாக. கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே.
திண்ணமாக திறந்தருள் செய்மினே.
கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே.
கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே.
செய்மினே. அந்த கீழே வந்து அசைக்கிறது சில ராகத்துக்கு மேல் அசைவு அழகு, அது அதனுடைய சிக்னேச்சர். ஆனால் சாரங்கால கீழே மேலே அசைக்க முடியாது. திண்ணமாக திறந்தருள் செய்மினே. இந்த பாட்டில் அந்த ராவணனும் அகத்தியரும் பாடுற பாட்டு அடிக்கடி நான் சொல்லுவேன். அதில் இந்த சாரங்கா ராகம் வரும். அதில் வந்து பாற்கடலில் துயிலும் சாரங்கனோ, அந்த பாற்கடலில் துயிலுங்கிறது வந்து சிக்னேச்சர் காட்ட முடியாது. அந்த சாரங்கான்ற ராகம் சாரங்கனோ அப்படின்னு சொல்ற இடத்துல கீழே வந்து பாற்கடலில் துயிலும் சாரங்கனோ, அதுக்கப்புறம் யார் வந்தால் என்ன காம்போதி, அங்க போயிடுவான். அப்ப காம்போதி ராகம் தக்கேசி ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவேன். அப்படி வரும்பொழுது கீழே வந்து சாரங்கால வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா காம்போதி ஜம்பம். அதை கேளுங்க. அதாவது சில இடங்கள் வந்து நமக்கு எளிமையா அந்த பாடல்கள் வந்து புரிய வச்சிடும். ஏன்னா சினிமா பாட்டில் உள்ள அந்த மாஸ் இருக்கு பாருங்க, அது வந்து எளிமையா நம்முடைய மனப்பாடத்துக்கு நல்லா இருக்கும். அந்த ராகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? இந்த பாட்டு.